சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் கடைசி. விவசாயிகளே, பிப்ரவரியில் பணம் கைக்கு வர உடனே இந்த வேலையை முடிங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pm kisan திட்டம் பிப்ரவரியில் வங்கி கணக்கில் வரும் ரூபாய் இரண்டாயிரம். உடனே இந்த வேலையை முடிங்க. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் கடைசி நாள். இந்தியா முழுவதும் விவசாயிகளுக்கு pm kisan திட்டத்தின் மூலம் வருடத்திற்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கி வருகிறது. இதனை மூன்று தவணைகளாக வழங்கி வரும் நிலையில் பிப்ரவரி மாதம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் வரவு வைக்கப்பட இருக்கிறது. இந்த பணத்தை பெறுவதற்கு இகேஒய்சி அப்டேட்டை சரிபார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதன்படி பணம் சரியான நபர்களுக்கு சென்றடைகிறதா என்பதை தெரிந்து கொள்ள இகேஒய்சி அப்டேட் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதுவரை இகேஒய்சி அப்டேட்டை சரிபார்க்காத விவசாயிகளுக்கு பணம் கிடைக்காது. எனவே இந்த செயல்பாட்டை விவசாயிகள் முடிப்பது அவசியம். இந்த செயல்பாட்டினை pm kisan அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சரிபார்த்து கொள்ளலாம். அதன்படி pm kisan அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்குள் சென்று பயனாளியின் நிலப்பக்கத்தை அணுகி பயனாளி நிலை என்பதை கிளிக் செய்து ஆதார் எண் அல்லது கணக்கு எண்ணை உள்ளீடு செய்ய வேண்டும். அதன் பிறகு தவறை பெறு என்பதை கிளிக் செய்து பயனாளியின் நிலையை சரிபார்த்து கட்டண நிலையை சரிபார்க்க வேண்டும். விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பிறகு உங்கள் நிலை என்னவென்று காட்டப்படும். மேலும் இகேஒய்சி அப்டேட்டை சரிபார்ப்பதற்கான கால அவகாசம் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது என்பதால் அதற்குள் இந்த செயல்பாட்டினை முடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்தியா முழுவதும் விவசாயிகளுக்கு pm kisan திட்டத்தின் மூலம் வருடத்திற்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கி வருகிறது. இதனை மூன்று தவணைகளாக வழங்கி வரும் நிலையில் பிப்ரவரி மாதம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் வரவு வைக்கப்பட இருக்கிறது. இந்த பணத்தை பெறுவதற்கு இகேஒய்சி அப்டேட்டை சரிபார்த்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.